நாம் எல்லாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் சிறப்பு பேச்சாளர் அருள்மொழி செல்வர் மௌலவி அல் ஹாஃபில் ஜனாப் பி ஏ ஹாஜா மொயினுதீன் பாக்கவி அவர்கள், பேராசிரியர், உஸ்மானியா அரபிக் கல்லூரி, மேலப்பாளையம்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. أنت تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي. தெரிஞ்சவங்க சேர்ந்து சொல்லுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அன்த உம்முன் அம் அபுன் மா ரஅய்னா ஃபீஹிமா مثل حسنك قط يا سيدي خير النبي. لا إله إلا الله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. ما شاء الله كان وما لم يشاء لم يكن، لا حول ولا قوة إلا بالله. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله سبحانه وتعالى في القرآن الحميد: بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه.
கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரிய சங்கையான இந்த நிகழ்ச்சியினுடைய விழா குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஹாஜி தஃபீகுல்லா கான் அவர்களே, இங்கே முன்னிலை வகித்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஜமாஅத்தினுடைய தலைவர், செயலாளர் மற்றும் மேடையில் அமைந்திருக்கக்கூடிய பெருமக்களே, கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, வருகைந்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வருங்கால வாழ்வுதாழ்விற்கு பொறுப்பேற்க இருக்கின்ற இளைய சமுதாயத்தவர்களே, நாம் என்றும் பேணி பாதுகாக்க வேண்டிய அருமையான பெண்ணினத்தாரே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஆரம்பமாக உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான இஸ்லாமிய காணிக்கை சலாத்தினை சலாம் சொல்லும் பொழுது பதில் சொல்வது வாஜிப் என்பதையும் பணிவோடு ஞாபகப்படுத்தி கொண்டு என்னுடைய சலாத்தினை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரியவர்களே, வாளூரிலும் அடுத்து சித்தார்கோட்டையிலும் சுற்றி உள்ள பகுதிகளிலிருந்தும் ஏராளமானவரோடு புனித ஹஜ்ஜிலே ஒன்றிணைந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். மேடையிலே முகஸ்துதிக்காக சொல்லவில்லை, உயர்ந்த பண்பாடும் நல்ல குணமும் சிறந்த தன்மைகளும் நிறைந்த மக்களாக ஹஜ்ஜிலே நான் அனுபவத்திலே அவர்களை உணர்ந்தேன். அல்லாஹுடைய மகத்தான கருணையினால் இந்த வாழூருக்கு இடையிலே வரவேண்டிய ஒரு சந்தர்ப்பத்திலும் வராமல் நான் போய்விட்டேன். அதற்குண்டான ஒரு கதாவாகவும் இது ஆகிவிட்டது. ஏனென்று சொன்னால் இந்த ஊரை பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். பக்கத்துல தேவிப்பட்டினத்துல தான் நான் குர்ஆன் ஷரீஃபை ஓதி முடித்தேன். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே முத முதல்ல குர்ஆன் ஷரீஃபை மரணம் செய்த ஹாஃபிதும் நான் தான். ராமநாதபுரம் மாவட்டத்துல இப்போ வந்து இந்த சிவகங்கை எல்லாம் பிரியறதுக்கு முன்னால இருந்த அந்த பழைய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே ஞாபகம் சரியாக இருந்தால் அந்த நேரத்திலே தேவிப்பட்டினத்திலே அமானியா மதரசான்னு ஒரு மதரசா நடந்துச்சு முன்னால. அந்த மதரசாவிலே ஹிஃபதை நான் ஓதி முடித்தேன். அந்த மதரசாவில் ஓதுகின்ற நேரத்திலே மதரசா சம்பந்தப்பட்ட பணிகளுக்காக காரியங்களுக்காக வேண்டி வாடூருக்கும் சித்தார்கோட்டைக்கும் பனைக்குளம் இந்த சுற்று பகுதிகளுக்கெல்லாம் வந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்பொழுது ஏற்பட்டது. அவ்வளவு சிறுவராயத்திலே பார்த்த நிலையிலே இப்பொழுது மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் பாக்கியத்தையும் தந்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்தியவனாக. அருமையான பெருமக்களே, ஒரு விழாவை ஏற்பாடு செய்யறதுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய சிரமங்கிறது அந்த ஏற்பாடு செய்யறவங்களுக்கு தான் தெரியும். எத்தனை பேருடைய உழைப்பு, எவ்வளவு பேருடைய அதில் ஈடுபாடு இருந்தால் அந்த காரியம் செய்ய முடியும். எனவே அந்த அடிப்படையிலே மிக சிறப்பான முறையிலே இந்த சிற்றூரில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த விழாவை சொல்லப்படக்கூடிய இந்த கருத்துக்களை மாத்திரம் தாங்கள் கொஞ்சம் கவனமாக கவனித்து கல்விலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பணிவோடு உங்களுக்கு ஆரம்பமாக கேட்டுக்கொள்கிறேன். வாழூர் இந்த பெயர் வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொல்லி ஒன்று ரெண்டு பேர்ட்ட நான் விசாரிச்சு பார்த்தேன். பல்வேறு காரணங்களை சொன்னார்கள். ஆக எப்படியோ நல்லவர்கள் வாழக்கூடிய ஊராக, சாலிஹீன்கள் வாழக்கூடிய ஊராக, அருளாளர்கள் வாழக்கூடிய ஊராக, பக்திவான்கள் வாழக்கூடிய ஒரு சிறந்த ஊராக அல்லாஹு தாலா இதை என்றென்றும் ஆக்கி அருள்வானாக என்ற ஒரு துஆவை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் ஆரம்பமாக சொல்லிக் கொள்கிறேன். அருமையான பெருமக்களே, இது புனிதமான ரஜபுடைய மாதம். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா அர்பாத்துன் ஹுரும், சங்கையான நான்கு மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அந்த சங்கையான நான்கு மாதங்களிலே ஒரு மாதம் தான் இந்த புனிதமான ரஜபுடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதம் ஏராளமான பரக்காத்துகள் நிறைந்தது. அதனால்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு அதிகம் அதிகம் நீ பரக்கச் செய்வாயாக என்று துஆ செய்ய சொல்லி இருக்கிறார்கள். பாக்கியமான ஒரு மாதம். அந்த அருளான மாதத்திலே அருமையான நம்முடைய இளைஞர்கள், ஊரினுடைய பெருமக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு சிறப்பான விழாவை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஓதக்கூடிய மாணவர்களுக்கு ஊக்கம் தரக்கூடிய ஒரு விழாவாக, அதேபோல் இளைஞர்கள் தங்களுடைய வலிமையை இன்னும் அது அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் அதை நல்வழியிலே உருவாக்கிக் கொள்வதற்கும் உண்டான ஒரு விளையாட்டு போட்டியினுடைய ஒரு விழாவாக, பல்வேறு சிறப்புகள் அமைந்த ஒரு விழாவாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, உலகத்தில் படைக்கப்பட்ட படைக்கப்பட்ட படைப்பினங்கள் அனைத்திலும் மனிதர்கள் தான் சிறப்பானவர்கள். மனிதன் தான் சிறப்பானவன். இதை நாம் மாத்திரம் சொல்லவில்லை, நம்மை படைத்த ரப்பும் சொல்கிறான். படைப்பினங்கள் எல்லாம் சிறந்தது எது என்று சொன்னால், சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் நாம் தான், மனிதர்கள் தான். நாம் மனிதர்கள் என்பதற்காக சொல்கிறோமா என்றால் அப்படி அல்ல. அரபி மதரசாக்களிலே ஆரம்ப நூல்களிலே ஒரு பாட புத்தகத்திலே ஒரு செய்தி உண்டு, ஒரு கற்பனையான செய்தி தான். ஒரு மனிதன் சிங்கத்தை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறான். ஒரு உருவத்தை காண்பித்து இதோ பார் என்று அந்த சிங்கத்தை காண்பிக்கிறான். அதில் என்ன வரைந்திருக்கிறது என்றால், சிங்கத்தினுடைய வாய் அப்படியே பிளந்து கொண்டு நிற்கிறான் மனிதன். இதோ பார் என்று அந்த சிங்கத்தை பார்த்து மனிதன் சொன்னான். சிங்கம் சொன்னதாம், வரைந்தது நீனாக இருந்ததுனால இப்படி வரைந்திருக்கிறாய், நான் வரைஞ்சா இப்படி வரைஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லிச்சான் சிங்கம். அப்ப அதுபோல் நாம் மனிதர்கள் என்பதற்காக வேண்டி சிறந்தவர்கள் என்று சொல்கிறோமா என்றால் இல்லை இல்லை, நம்மை படைத்த ரப்பும் சொல்கிறான், நீங்கள் தான் உலகத்திலேயே சிறந்தவர்கள். உலகது கர்ரம்னா பனி ஆதம். இப்ப நாம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, எதனால நமக்கு சிறப்பு? மனிதனுக்கு சிறப்பு என்று சொல்கிறோமே, எதனால் நமக்கு சிறப்பு? எந்த வகையிலே மனிதர்கள் சிறந்தவர்கள்? படைப்பினங்கள் அவ்வளவிலும் நாம் சிறந்தவர்கள் என்று சொன்னால் என்ன காரணத்திற்காக மனிதனுக்கு சிறப்பு? பெருமக்களே, காகத்திடத்திலிருந்து மனிதன் படிக்க வேண்டிய பாடம் ஐந்து இருக்கிறதாம். உலகத்திலேயே ரொம்ப புத்திசாலியான பறவை காகம். பறவைகள் சம்பந்தப்பட்ட நிபுணரான சலீம் அலி சொல்வார், உலகத்திலேயே புத்திசாலியான பறவை காகம் என்று சொல்வார். தமிழ்ல கூட ஒரு பழமொழி சொல்வோம், காக்கை நோக்கறியும் கொக்கு டப்பறியும்னு சொல்வோம். காக்கை நோக்கறியும், நோக்கமறிந்து செயல்படக்கூடிய பிராணி காகம். ஆனால் கொக்கு இருக்கிறதே டப்புன்னு சத்தம் கேட்டாதான் பறக்கும். காகம் என்பது நோக்கமறிந்து செயல்படக்கூடிய பிராணி. இன்னும் சொல்ல போனால் உலகத்திலேயே அல்லாஹு தாலா மனிதனுக்கு ஆரம்பத்திலே பாடம் படிப்பித்துக் கொடுத்த ஒரு பாடத்தினுடைய ஆசிரியர் யார் என்று சொன்னால் காகம்தான். உலகத்திலே முதல் முதலில் நடந்த வரலாறு, காபில் ஹாபீலை கொன்றார். எப்படி அடக்குவது என்று தெரியவில்லை. குர்ஆன் சொல்கிறது, فَبَعَثَ اللَّهُ غُرَابًا يَبْحَثُ فِي الْأَرْضِ لِيُرِيَهُ كَيْفَ يُوَارِي سَوْءَةَ أَخِيهِ. தன்னுடைய சகோதரரை எப்படி அடக்க வேண்டும் என்று அவருக்கு காட்டிக் கொடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா ஒரு காகத்தை அனுப்பி வைத்தான். அந்த காகம்தான் தன்னுடைய அழகினால் தோண்டுகிறது, அதற்குள்ளே ஒன்றை போடுகிறது. அப்பொழுது அவர் விளங்கினார், ஆஹா, இறந்த பிணத்தை எப்படி அடக்குவது என்று தெரியாமல் சுற்றி திரிந்தோமே, இப்படித்தான் அடக்க வேண்டும். யா வைலதா அஜஸ்து அன் நகூன மிஸ்ல ஹாதல் குராப், இந்த காகத்தை போல் கூட நான் இல்லையே என்று சொன்னார். மனிதனுக்கு முதன் முதலிலே கற்றுக் கொடுத்த ஆசானே காகம்தான். படைப்பினங்களில் நாம் சிறந்தவர்கள் என்று சொல்கிறோமே, எதனால் நமக்கு சிறப்பு? மனிதனுக்கு எதனால சிறப்பு? நாம மனிதர்கள்ங்கிறதுனால சிறந்தவர்கள் என்று சொல்கிறோம். அல்லாஹும் நம்மை சிறந்தவர் என்று சொல்கிறான். என்ன காரணத்தினால் நமக்கு சிறப்பு? காகத்திடத்திலே மனிதன் படிக்க வேண்டிய பாடம் ஐந்து என்று சொன்னேன். அதிகாலை எழுந்திருத்தல், தஹஜ்ஜுதுக்கெல்லாம் முழிச்சிரும் காகம். அதிகாலை எழுந்திருத்தல் காகத்திடத்திலே நாம் படிக்க வேண்டிய பாடம். ஆனால் மனிதன் அதிகாலை எழுந்திருக்க வேண்டிய மனிதன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். ஆனால் மனிதனுக்கு பாடம் கற்றுத் தருகிறது காகம். ஒரு நாளாவது எந்த காக்கையாவது யாருமே எழுப்பிட வேண்டியதில்லை, ஒரு அலாரமும் வைக்க வேண்டியதில்லை. தஹஜ்ஜுதுக்கெல்லாம் முழிச்சிருவாங்க, அவங்க எழுப்பி நம்மளை எழுப்பி விட்டுட்டு இருப்பாங்க.
அதிகாலை எழுந்திருத்தல். அது மாதிரி நிறைய பிராணிகள் இருக்குது, சேவல் இருக்குது, இது போல் பல ஹதீஸிலையும் வருகிறது. காணாமலே புணர்தல். காகம் வீடு கூடுவதை இந்த உலகத்தில் யாரும் கண்டிருக்க முடியாது. மனிதனுக்கு பாடம் கற்றுத் தருகிறது. நாகரிகமானவன், பண்புள்ளவன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த மனிதன் பொது இடத்திலே நாலு பேருக்கு முன்னால் கூட எப்படி நடந்து கொள்கிறான் என்பதை இன்று நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மனைவியாக இருந்தால் கூட ஒரு வாகனத்திலே செல்லும் பொழுது நாலு பேர் இருக்கும் பொழுது எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அந்த பண்பாட்டோடு நடந்து கொள்வதில்லை. ஆனால் ஒரு காகம் இருக்கிறதே, காணாமலை புணர்தல், அது வீடு கூடுவதை உலகத்தில் யாரும் கண்டிருக்க முடியாது. மனிதனுக்கு பாடம் கற்றுத் தருகிறது. நான் ரொம்ப விரிவாக சொல்லல, சுருக்கமாக சொல்கிறேன். சால உற்றாரோடு உண்ணல், தன் இனத்தோடு சேர்ந்து உண்ணும், தன் இனத்தோடு சேர்ந்து உண்ணக்கூடிய மகத்தான ஒரு ஆற்றலை கொண்டது காகம். உறவாடல், உறவுகளை வளர்த்துக் கொள்வதிலே மனிதனுக்கு காகம் பாடம் படிப்பித்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திலேயே உறவுகளை யார் வளர்க்கிறார்களோ, அருமையான பெருமக்களே, சங்கையான இளைஞர்களே, கண்ணியமிக்க தாய்மார்களே, கல்விலே பதிய வையுங்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் உறவுகளை பேணுகிறீர்களோ, உறவினர்களுடைய கண்ணியத்தை பரிபாலிக்கின்றீர்களோ, அவர்கள் விஷயத்திலே செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவாக செய்கிறீர்களோ, அல்லாஹ் உங்களுக்கு மூணு சன்மானத்தை கொடுப்பான். சொல்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய வாக்குக்கு சொந்தக்காரர்கள். ஒரு நாள் அவருடைய வாக்கு பொய்த்ததில்லை, மாறியதில்லை. உலகத்தில் அதிலே மாறுபட்ட கருத்து யாருக்கும் இல்லை. மாறுபட்ட கருத்து கொண்டவர்களும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் சத்தியமானதை உலகமெல்லாம் ஒப்புக்கொண்டதை சொல்வார். உலகமெல்லாம் ஒப்புக்கொள்கிறது. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் உறவுகளை பேணுகிறீர்களோ அல்லாஹ் தஆலா மூன்று பாக்கியங்களை கொடுப்பான். முதலாவது, அவர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருகிறான். உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து வாழ்ந்தால், அவர்கள் முறித்தாலும் நீங்கள் இணைந்து வாழ்ந்தால், நீங்கள் அனுசரித்து வாழ்ந்தால் அல்லாஹ் மூன்று பாக்கியத்தை தருகிறான். முதலாவது நீண்ட ஆயுளை தருகிறான். இரண்டாவது விசாலமான ரிசுக்கை அல்லாஹ் தருகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். மூன்றாவது கெட்ட மரணத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். உறவினர்களை யார் பேணுகிறார்களோ, மனிதனுக்கு பாடம் படிப்பித்து தருகிறது உறவினர்களை பேணுவதிலே காகம். மனிதன் காகத்திடத்திலிருந்து ஐந்து பாடங்களை படிக்க வேண்டும். அதிகாலை எழுந்திருத்தல், காணாமலை புணருதல், சால உற்றாரோடு உண்ணல், உறவாடல், உறவுகளை வளர்த்துக் கொள்ளுதல், மாலை குளித்து மனை புகுதல். எங்க போனாலும் எங்க வந்தாலும் சாயங்கால நேரத்துல ஒரு குளியலை போட்டுட்டு தன்னுடைய இருப்பிடத்திற்கு போய்விடும். இரவிலே சீக்கிரம் படுக்கணும். இரவுக்குல இஷாவுக்கு பிறகு மார்க்க ரீதியான விஷயங்களை பேசுவதை தவிர உன்சத்திற்காக பிரியத்திற்காக கூட பேசிக் கொண்டிருப்பதை மார்க்கம் மக்ரூஹ் என்று சொல்லும். இரவுல சீக்கிரம் படுக்க அல்லாஹ் குர்ஆனிலே கண்டிக்கிறான். சாமிரன் தஹஜுரூன், அருவருக்கத்தக்க ராக்கதைகள் பேசி திரிகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா கண்டிக்கிறான். மனிதனுக்கு பாடம் சொல்கிறது காகம். பெருமக்களே, படைப்பினங்களிலேயே சிறந்தவர்கள் என்று நாம் சொல்கிறோமே, எதனால் நமக்கு சிறப்பு?
எதனால் நமக்கு சிறப்பு? காகத்திடத்திலிருந்து நாம் ஐந்து பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கிறது. கூரிய பார்வையிலே ஒரு கழுகை நாம் மிஞ்ச முடியுமா? மனிதன் சிறப்பானவன் என்று சொல்கிறானே, கூரிய பார்வையிலே ஒரு கழுகை விஞ்ச முடியுமா? பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய கையின் உள்ளே உள்ள அந்த பொருளை அதை ஆழ்ந்து கவனித்து லாவகமாக பறித்து செல்லக்கூடிய தன்மை கழுகிற்கு இருக்கிறது. கூரிய பார்வை, கூரிய பார்வை கழுகை விஞ்ச முடியுமா? மோப்ப சக்திக்கு ஒரு நாயை விஞ்ச முடியுமா? எதையாவது கண்டுபிடிப்பதற்கு நாயை ஓடவிட்டு அதற்கு பின்னால் தானே மனிதன் ஓடுகிறான். அதற்கு பின்னால் மனிதன் ஓடுகிறானே. மனிதன் சிறப்பானவன் என்று சொன்னால் எதிலே சிறப்பானவன், எதிலே உயர்வானவன்? மோப்ப சக்திக்கு ஒரு நாயை விஞ்சிவிட முடியுமா? விஞ்சிவிட முடியுமா? கொஞ்சம் சீனியை வைங்க ஒரு இடத்துல, அஞ்சாறு சீனிகளை வை, சீனியை வையுங்கள், இனிப்பை வையுங்கள். நீங்க எந்த எறும்புக்கும் போய் இன்விடேஷன் கொடுக்க வேண்டியதில்லை, கூட்டம் மொத்தமாக வந்து விடுகிறதே. மோப்ப சக்திக்கு உலகத்தில் விஞ்ச முடியுமா மனிதன்? எதனாலே மனிதனுக்கு சிறப்பு? இந்தியாவிலே நடந்த ஒரு வரலாறு, ஊரை சொல்லல, தனிப்பட்டு தேவைப்பட்ட கேட்டுக்கங்க, ஆனால் நடந்த வரலாறு தான். இந்தியாவிலே நடந்த ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு ஊரிலே, ஒரு நகரத்திலே நடந்த வரலாறு. அந்த ஊரில் உள்ள மக்கள் குரங்கை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, வணங்கினாங்க, குரங்கை வணங்கினார்கள், குரங்கை வணங்கினார்கள். அது ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொன்றா வணங்குறாங்க, அது அவங்களுடைய அணுகுமுறை விருப்பம். குரங்கை வணங்கினார்கள். குரங்கு வணங்கினாலும் குரங்கு சேட்டை குறையுமா? பிராணிகள்ல வந்து அனானப்பட்ட சிங்கம் எல்லாம் ஜூல பார்த்தா அடங்கி ஒடுங்கி பேசாம இருக்கும். இதெல்லாம் என்னமோ காட்டுக்கு ராஜாங்கிறாங்களே அப்படிங்கிறாங்களே, அது ஒண்ணும் அப்படி தெரியாது, பேசாம படுத்து கிடக்கும். எந்த இடத்துலையும் பேசாம இருக்குமா குரங்கு? சேட்டை பண்றதுல அவ்வளவு முன்னணியானது அது. இந்த குரங்கை இவங்க வணங்கினாங்க அந்த ஊர்ல உள்ள மக்கள். வணங்கினாலும் கூட அதுக்கு தெரியாது நம்மளை தெய்வமா கொண்டாடுறாங்க. ஆனா அது சேட்டை ஒண்ணும் குறையல, அநியாய சேட்டை. ஒவ்வொரு வீட்லயும் போய் அது பண்ண சேட்டை தாங்க முடியல. அதனால அந்த ஊர் மக்கள் யோசிச்சாங்கன்னா, நடந்த வரலாறு, அந்த ஊர் மக்கள் யோசிக்கிறார்கள், சரி இவ்வளவு அநியாயமா சேட்டை பண்ணுது, அதனால இத இந்த இந்த குரங்கினுடைய சேட்டை ஒழிப்பதற்கு குரங்குகளை ஒழிக்க வேண்டும், என்ன செய்யணும்னு யோசிச்சாங்களாம். அடிச்சு கொள்றது அவங்களுக்கே பாவமா இருந்துச்சு. ஏன்னா நாமளே தெய்வமா நினைச்சு அதை கும்பிட்டுட்டு அதை அடிச்சு கொள்றது அவங்களுக்கு பாவமா இருந்துச்சு. அதனால அவங்க என்ன யோசனை செய்தாங்களான்னா, கொஞ்சம் உணவிலே விஷத்தை கலந்து கண்காணாத இடங்களிலே வைத்து வைத்து விட்டு ஒதுங்கி நிற்கிறார். அது சாப்பிட்டுட்டு எங்கேயாவது போய் அது செத்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுக்காக வேண்டி உணவிலே விஷத்தை கலந்து மாடிகளிலும் அங்கே இங்கேயும் வைத்துக் கொண்டு உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏதாவது குரங்கு வருதா போகுதா அப்படின்னு. அவங்க ஒரு ஒரு இடத்துல நிறைய உணவு வச்சிருந்தாங்க. ஒரே ஒரு குரங்கு மாத்திரம் வந்துச்சு. நிறைய வரும்னு பார்த்தோமே ஒண்ணுதானே வருதுன்னு கவனிச்சவர் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. பக்கத்துல வந்து கூட அது சாப்பிடல, ம் மோந்து பார்த்துச்சு. மோந்து பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆயிடுச்சு, போயிடுச்சு.
ஆஹா, ஒண்ணுதான் வந்துச்சு, அதுவும் திரும்ப போயிடுச்சுன்னு நினைச்சாரு. போயிட்டு பெரிய கூட்டத்தை கூப்பிட்டு வந்துடுச்சு. ஆஹ், இன்னைக்கு ஊர்ல ஒரு பெரிய கூட்டம் இன்னால் இல்லாஹின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தார். வந்த பெரிய கூட்டம், அந்த குரங்கு கூட்டம் அவ்வளவும் வந்து இருக்கின்ற உணவை பத்திரமாக பகிர்ந்து சாப்பிட்டது. சாப்பிட்டு விட்டு அந்த உணவிலே உள்ள விஷத்தை முறிப்பதற்காக கையிலே ஒரு இலையையும் கொண்டு வந்திருந்தது. அதையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு டாட்டா காட்டிட்டு போயிடுச்சு. பெருமக்களே, படைப்பினங்களில் சிறந்தவன் என்று மனிதன் சொல்கிறான். படைப்பினங்களில் நாம் தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறோம். எந்த அடிப்படையிலே நமக்கு உயர்வு? மனிதனுக்கு எதனாலே சிறப்பு? இதை நாம யோசிக்கணும். இது உங்களுடைய சிந்தனையிலே நான் தருகிறேன். எதற்காக மனிதனுக்கு சிறப்பு? குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், எத்தனையோ படைப்பினங்களை சொல்கிறான். உளவு பிரிவு இருக்குதே, மனிதன் தனித்தன்மையான விசேஷ தன்மை உள்ளவன். இந்த உளவிலே கூட அல்லாஹ் குர்ஆனிலே ஹுது ஹுது என்ற பறவையை சொல்வான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே அஹத்து பிமா லம் துஹித் பிஹி வ ஜீதுக மின் சபஇன் பினபஇ யகீன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உலகத்தையே கட்டி ஆண்ட மாமன்னர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உலகத்தையே கட்டி ஆண்ட மாமன்னர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுக்கு ஒரு உளவு செய்தியை தருகிறேன். நீங்கள் அறியாத கேள்விப்பட்டிராத சபா என்ற நாட்டிலே ஒரு மகாராணியினுடைய ஆட்சி நடக்கிறது. அது நம்முடைய எல்கைக்கு வராமல் அங்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று அந்த நாட்டை பற்றிய உளவு செய்தியை கொண்டு வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கொடுத்தது ஹுதுஹுது என்ற பறவைதான் என்று குர்ஆன் சொல்கிறது. படைப்பினங்களிலே சிறந்தவன் மனிதன், படைப்பினங்களிலே உயர்ந்தவன் மனிதன் என்று நாம் சொல்கிறோம். எந்த அடிப்படையிலே நாம் சிறந்தவர்கள்? எதனாலே நாம் உயர்ந்தவர்கள்? கொஞ்சம் யோசிக்கணும். நான் கேள்வியைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், பதில் சொல்லல இன்னும். எத்தனையோ படைப்பினங்களை யோசிக்கலாம், எத்தனையோ படைப்பினங்களை. அருமையான பெருமக்களே, இங்கே படித்தவர்கள் இருக்கிறீர்கள், பண்பட்டவர்கள் இருக்கிறீர்கள், நிறைய விஷயங்களை தெரிஞ்சவங்க இருக்கிறீங்க. இந்த தேள் இருக்குது, தேளு, இந்த விஷஜந்து தேள் இருக்குதே, இந்த தேள் வந்து எதை சாப்பிடும்னு சொன்னா எறும்பு சாப்பிடும். தேள் எறும்பு சாப்பிடும். ஆனா தேளுக்கு ரொம்ப விசேஷமான உணவு, தேளுக்கு ரொம்ப விசேஷமான உணவு எதுன்னு சொன்னா கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சியை பார்த்துருச்சுன்னு வைங்க, தேள் விடாது. உலகத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒரு விசேஷமான உணவு ஒண்ணு இருக்கும் இல்லையா? தேள், அந்த தேள் சாதாரணமா சாப்பிடக்கூடிய பொருள்ங்கிறது அது எறும்பு சாப்பிடும். ஆனா தேளுக்கு ரொம்ப பிடித்தமான மிக சிறந்த உணவு எதுன்னு சொன்னா கரப்பாம்பூச்சி. கரப்பாம்பூச்சின்னா தெரியுது இல்லையா? தாய்மார்கள் எதை பார்த்து பயப்படுவாங்களோ, வாடூர்ல உள்ளவங்க பயப்படுற மாதிரி தெரியல, எங்க ஊர்ல எல்லாம் பயப்படுவாங்க கரப்பாம்பூச்சியை பார்த்து. யாருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, கரப்பாம்பூச்சி கொஞ்சம் பயப்படுவாங்க. இந்த கரப்பாம்பூச்சி இருக்குதே, இதை மாத்திரம் தேள் கன்றுச்சுன்னா விடாது. அதுக்கு அன்னைக்கு ஒரு கல்யாண விருந்து தான், அது ஒரு விசேஷ விருந்து. ஆனால் இந்த தேள் இருக்குதே, இது நடக்கும்.
கொஞ்சம் வேகமா என்ன போகும். கரப்பாம்பூச்சி இருக்குது அப்படி இல்லை, அது நடக்கும், ஓடும், தேவைப்பட்டால் இல்ல பதில் வந்துருச்சு, பறக்கும், தேவைப்பட்டால் பறக்கும். அப்ப அந்த பறக்கக்கூடிய, தேவைப்பட்டால் பறக்கக்கூடிய அந்த கரப்பாம்பூச்சியை இந்த தேள் எப்படி பிடிக்குது, தேள் தன்னுடைய உணவாக எப்படி ஆக்கிக் கொள்கிறது என்றால், நாம தான் உலகத்துல உணவு தேடுவதில் சிறந்தவர்களா? நாம் தான் உலகத்திலே ரிசுக்கை தேடுவதிலே கெட்டிக்காரர்களா? தன்னுடைய உணவை தேடுவதில் எப்படி சாதுரியமாக தேடும்னா, அந்த தேள் அந்த கரப்பாம்பூச்சியை பார்த்த உடனே தன்னுடைய கொடுக்கை உயர்த்தி கொண்டு ஒரு விதமாக தன்னை வளைத்து கொண்டு ஒரு சின்ன டான்ஸ் ஆடிக்கிட்டே பக்கத்துல போகுமா, ஒரு சின்ன டான்ஸ் ஆடிக்கிட்டே பக்கத்துல போகுமா. இந்த டான்ஸ் இந்த அழகிலே மயங்கி போய் அப்படியே நின்றுமா கரப்பாம்பூச்சி. அழகு எங்கேயுமே ஆபத்து தானே, என்னங்க அழகு எங்கேயுமே கொஞ்சம் ஆபத்து தான் அழகுல. அப்ப அதனால இந்த அழகிலே மயங்கி போய் அப்படியே நின்று விடும் கரப்பாம்பூச்சி. பக்கத்துல போய் ஒரு போடு போட்டு அதை செயலிழக்க செய்து விட்டு அதற்கு பிறகு தனக்கு தேவையான உணவை அதிலிருந்து எடுத்துக் கொள்கிறது. மனிதன் சிறப்பானவன் என்று சொல்கிறோம், படைப்பினங்களில் உயர்ந்தவன் என்று நாம் சொல்கிறோம். எல்லா படைப்பினங்களிலேயும் மனிதன் தான் தலைமைத்தனமானவன் என்று நம்மை நாமே சொல்லிக்கிறோம், சொல்லிக் கொடுக்கிறோமே. எதிலே நமக்கு சிறப்பு, எதனாலே நமக்கு உயர்வு? உணவை தேடுவதிலா, தற்காப்பிலா, அல்லது தற்காத்துக் கொள்வதிலா? எதிரிகளில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதிலே நமக்கு சிறப்பா? எந்த வகையில நமக்கு சிறப்பு? அதாவது மலேசியாவில தான், மலேசியாவை பத்தி உங்கள்கிட்ட நான் சொன்னேன், இங்க கொல்லம்பற்றையில் ஊசி விற்கிற கதை அது. மலேசியா சம்பவ சம்பவங்கள் எதையாவது நான் உங்கள்கிட்ட சொன்னா ஆஹ் கொல்லம்பற்றையில ஊசி விற்கிற சம்பவம் இல்லையா? அங்க சியாரத்துக்காக அந்த மலாக்கா பக்கம் போயிருக்கும் பொழுது அங்க ஒரு படகுல போய்கிட்டு இருக்கும் பொழுது சொன்னாங்க, அசத்து இந்த பறவை பேர் என்னன்னு தெரியுதான்னு கேட்டாங்க. ஒரு பறவையை நான் பார்த்தேன், அப்படி மீனை கொத்துது, மேல போகுது, கொஞ்சம் தான் மேல போகுது, திரும்ப வந்து ஒரு மீனை கொத்துது. இந்த பறவை பேர் என்ன தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியலையே. ஆலாய் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம பழக்கத்துல கூட யார் வந்து ரொம்ப அவசர புத்திகாரனா இருக்கிறாங்களோ அவங்கள சொல்லுவாங்க ஆளா பறக்கிற என்னன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில அந்த பழக்கம் இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆளா ஆ, ஆளா பறக்கிற என்னன்னு, ஆலாய்னு ஒரு பறவை இருக்குது. அந்த பறவை இருக்கிறதே தன்னுடைய உணவை எடுப்பதிலே எடுத்து கொஞ்சம் தான் மேலே போகும், அதற்குள்ளே அதை விழுங்கி மீண்டும் வந்து மீண்டும் உணவை எடுத்துக்கொள்ளும். எதிரே மனிதன் கெட்டிக்காரன். உலகத்து படைப்பினங்களில் நாம் சிறப்பானவன் என்று சொன்னால் எதிரே கெட்டிக்காரன். பெருமக்களே, முதலையை நீங்க பார்த்திருக்கீங்க. முதலை, இந்த முதலை இருக்குத படைப்பினங்கள்லயே கொஞ்சம் வித்தியாசமானது முதலை. மனிதன் உட்பட ஒரு ஆள் போய் எங்க உள்ள சொல்லுங்க, சத்தம் போடாம. அங்க சத்தம் இங்க கேட்கல. ஆ ஆ சரி சரி, எல்லாரும் சத்தம் போடாம. ஒரு ஒரே ஒரு ஆள் போய் சொன்னாங்க. பெருமக்களே, முதல்ல இருக்கிறத முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க கவனமா கேட்டுட்டு இருக்கிறதுனால ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க எவ்வளவு நேரம் கவனிக்கல அது நேரம் ஓடும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நாட்டு முதல்ல இருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமான பிராணி. மனிதன் உட்பட உலகத்தில் வாழக்கூடிய எல்லா பிராணிகளும் சாப்பிடும் பொழுதும் தன் தேவையின் பொழுதும் கீழ்த்தாடையத்தான் அசைப்போம். பேசினாலும் சரி சாப்பிட்டாலும் சரி கீழ்த்தாடை தான் அசையும், மேல்தாடை அப்படியே தான் இருக்கும். சும்மா இப்படி இப்படி உயர்த்தும் பொழுது வேணா மேல்தாடை இருக்குமே தவிர மேல்தாடை அப்படியே தான் இருக்கும். கீழ்த்தாடை தான் கீழே இறங்கும் மேலே ஏறும் எல்லாம். ஆனால் உலகத்திலே அதற்கு விதிவிலக்கான ஒரு பிராணி முதலை. முதல்ல இருக்கிற கீழ்த்தாடை அப்படியே தான் வச்சுக்கிறோம், மேல்தாடை மட்டும்தான் தூக்கம் மூடும். அது உபயோகத்துக்கு மேல்தாடையை மாத்திரம்தான், அந்த திம்சா மாத்திரம்தான் மேல்தாடையை உயர்த்தும் மூடும். மனிதன் உட்பட உலகத்தில் அவ்வளவு பிராணிகளும் கீழ்த்தாடையைத்தான் செயல்படுத்துவார். இந்த முதல இருக்குதே, இது ஒரு அசைவ பிராணி. இது ஒரு அசைவ பிராணி. அசைவமான பொருள்களை எல்லாம் சாப்பிடும். நீர்நிலைகளிலே இருக்கக்கூடிய அந்த அசைவமான பிராணிகளை சாப்பிட்டுட்டு, இந்த அசைவமான பொருள்களை சாப்பிட்டோம்னு வைங்க, பல்லினுடைய இடுக்குகள்ல போய் ஏதாவது உட்கார்ந்துக்கிறோம் இல்லையா? இப்ப நம்ம அந்த கறி மீன் எதையாவது சாப்பிட்டோம்னா உள்ள போய் உட்கார்ந்துக்கிறோம். அதுக்கு ஒரு குச்சி கிச்சி எடுத்து குத்திடுறோம். அது பொது சபையில கூட நம்மால முடிஞ்ச வரையில கையை விட்டு வெளியில எடுத்துடுறது. இல்லைன்னு சொன்னா அது வேதனை கொண்டு இருக்கும். இந்த அது போல இந்த அசைவ பொருள்களை சாப்பிடக்கூடிய இந்த முதலை இருக்குதே, அதனுடைய ஈர்களிலேயும் பல்லினுடைய ஈர்களுக்கு உள்ளேயும் போய் ஏதாவது கழிவுகள் உட்கார்ந்துக்கிறோம். உட்கார்ந்து அதுக்கு வலிக்கும். வலிக்குதுன்னா அது என்ன செய்யறது? நீர்நிலைகளுடைய ஓரத்திலே போய் நின்று கொண்டு வாயை பிளந்து கொண்டு நிற்குமா. யார் உள்ள போய் எடுக்கிறது? உள்ள போய் யார் எடுக்கிறது? மூர்க்கனும் முதலையும் கொண்டது விடான்னு சொல்லி.